மீஞ்சூர் அருகே குண்டும் குழியுமான புழுதி பறக்கும் சாலையில் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாக சாலை மறியலில் ஈடுபட முயன்ற பொதுமக்கள் கைது. 8 மாதங்களாக சாலை சீரமைக்கப்படாததால் விபத்துகளில் உயிரிழப்பு ஏற்பட்டு வருவதாகவும் புகார். thiruvallur மாவட்டம் மீஞ்சூர் அருகே சேதமடைந்த சாலைகளை சீரமைக்க வலியுறுத்தி சாலை மறியலில் ஈடுபட முயன்ற பொதுமக்களை போலீசார் கைது செய்தனர். பொன்னேரி திருவெற்றியூர் நெடுஞ்சாலையில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் சென்று வருகின்றன. வடசென்னை அனல் மின் நிலையம், வள்ளூர் அனல் மின் நிலையம், எண்ணூர் துறைமுகம், அதானி துறைமுகம், பெட்ரோலிய நிறுவனங்கள், எரிவாயு முனையம் என பல்வேறு நிறுவனங்களுக்கு சரக்குகளை கையாளும் ஆயிரக்கணக்கான லாரிகள் இந்த சாலையை பயன்படுத்தி வருகின்றன. கனரக வாகனங்கள் மட்டுமின்றி சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள், சென்னைக்கு பணி நிமித்தமாக செல்வோர் என பலரும் இந்த சாலையை பயன்படுத்தி வருகின்றனர். கடந்த 2 ஆண்டுகளாக இந்த சாலை குண்டும் குழியுமாக மாறி தற்காலிகமாக சாலை குழியும் ஜல்லி கற்களை கொட்டி சீரமைக்கப்பட்டது. இதனை கடந்த ஆண்டு ஆய்வு செய்த மாவட்ட ஆட்சியர் 16 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைத்து தரப்படும் என கூறியிருந்தார். மீஞ்சூர் பிடிஓ அலுவலகம் முதல் பட்டமந்திரி சந்திப்பு வரையில் குண்டும் குழியுமாக உள்ள சாலை சீரமைக்கப்படாமல் இருப்பதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்துள்ளனர். இந்நிலையில் 8 மாதங்களாயும் சாலை சீரமைக்கப்படாததால் சாலையில் கொட்டப்பட்ட ஜல்லியில் இருந்து புழுதி பறக்கின்றது. கனரக வாகனங்கள் சாலையில் செல்லும் போது தூசி பறப்பது எனவும் சேதமடைந்த சாலையில் விபத்துகள் ஏற்பட்டு உயிரிழப்புகள் தொடர்கதையாகி வருவதை கண்டித்து அப்பகுதி மக்கள் பட்டமந்திரியில் சாலை மறியல் போராட்டம் நடத்தப் போவதாக அறிவித்தனர். இதனை அடுத்து அங்கு ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டனர். நெடுஞ்சாலைத்துறை கண்டித்து சாலை மறியலில் ஈடுபட முயன்ற பொதுமக்களை போலீசார் கைது செய்தனர். அப்போது பொதுமக்களுக்கும் காவல்துறைக்கும் இடையே தள்ளுமுள்ளு நடைபெற்றது. தொடர்ந்து பொதுமக்களை வாகனத்தில் ஏற்றி தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.